கோவில்பட்டியில் 5ஆம் வகுப்பு மாணவன் நேற்று மாயமான நிலையில் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்தி நகரில் வசித்து வருபவர்கள் கார்த்திக் முருகன் பாலசுந்தரி தம்பதியர். இவர்களது மகன்களான மணிகண்டனும் கருப்பசாமியும் அதே பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயின்று வந்த நிலையில் கருப்பசாமி உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் கடந்த 10 நாட்களாக வீட்டிலேயே இருந்துள்ளான். இந்த நிலையில் டிசம்பர் 9ஆம் தேதியன்று வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் மாயமானதாக கூறப்படுகிறது. சிறுவனை அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பல்வேறு இடங்களில் தேடி அலைந்த நிலையில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். போலீசார் ஊர் முழுவதும் சல்லடை போட்டு தேடியும் சிறுவன் கிடைக்கவில்லை. மாயமான போது சிறுவன் 1.5 பவுன் தங்கச் செயின் மற்றும் 1 கிராமில் மோதிரமும் அணிந்திருந்ததாக பெற்றோர் தரப்பில் கூறப்படுகிறது. ஆகவே நகைக்காக யாரேனும் கடத்தி இருக்கலாம் என போலீசார் அனுமானித்தனர். இந்நிலையில் கார்த்திக்கின் வீட்டின் அருகே உள்ள மற்றொரு வீட்டின் மொட்டை மாடியில் சிறுவன் கருப்பசாமி உயிரிழந்த நிலையில் கிடப்பது தெரிய வந்தது. முந்தைய நாள் முழுவதும் காணாமல் போன மகன் சடலமாக கிடந்ததை பார்த்த பெற்றோர் கதறி துடித்தனர்.
பிள்ளைய பறி கொடுத்துட்டாவே.
இரவில் அதே மொட்டை மாடியில் தேடி பார்த்தும் கிடைக்காத சிறுவன் அதிகாலை மட்டும் கிடைத்தது எப்படி என்ற சந்தேகம் அப்பகுதியினருக்கு எழுந்தது. சிறுவன் நகைக்காக கடத்தி கொல்லப்பட்டானா அல்லது முன் விரோதம் காரணமா என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். சந்தேகத்தின் பேரில் அப்பகுதியில் உள்ள சிலரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதை தொடர்ந்து சம்பவம் குறித்து தூத்துக்குடி எஸ்பி ஆல்பர்ட் ஜான் நேரில் சென்று ஆய்வு செய்தார்.